ஐயா ஐயா ரொம்ப பசிக்குதுங்க ஐயா, சாப்பாடை தான் போடுங்க ஐயா.
என்னது சோறா? ஏயா கை கால்லாம் நல்லா தான் இருக்குது, போய் சம்பாரிச்சு திங்க வேண்டியது தானே. ஏன் உனக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க இல்ல?
ஐயா எனக்குன்னு யாரும் இல்லையா, அதனால தான் ஐயா பிச்சை எடுத்து சோறு சாப்பிட்றேன்.
ஏயா பொண்டாட்டி பிள்ளைங்களே இல்லைங்கிற, இவ்வளவு கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து எவ்வளவு தர போற?
பொண்டாட்டி பிள்ளைங்களாம் விட்டுட்டு போயிட்டாங்க, அதனால தான் பிச்சை எடுக்கிறேன்.
குடும்பமே இல்லைங்கிற, ஏதோ குளமோ குட்டையோ விழுந்து சாவறது விட்டுட்டு பிச்சை எடுத்து திரிகிற. போ, அதான் ஒண்ணும் இல்லை, என்கிட்ட ஒண்ணும் இல்லை, போ.
உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவில்ல. இதுவே உங்க அப்பாவா இருந்தா இப்படிலாம் பேசுவியா? சீ கருமணி, என்ன ஒரு ஜென்மமோ.
ஏய் ஏண்டி கத்திட்டு இருக்க?
இப்போ.
ஏய், எழுறீங்க. ஏய்.
ஐயா.
ஏமா
ஏங்க ஐயா, அந்த ஆளுதான் ஏதோ ஒரு போதையில பேசிட்டு இருக்கானா, நீங்களும் நின்னு கேட்டுட்டு இருக்கீங்களே. இந்தாங்க ஐயா, என்னால முடிஞ்சது. உங்க வயித்துக்கு என்ன வேணுமோ அதை வாங்கி சாப்பிடுங்க ஐயா.
இந்தாம்மா காசு நீயே வச்சுக்கம்மா, எங்களுக்கு இன்னும் கோயில் குளத்துலாம் சாப்பாடு போடுறாங்கம்மா, நான் அங்கே போய் சாப்பிட்டுக்கிறேம்மா.
இந்த காசை உங்களுக்கு தானமா கொடுக்கறேன்னு நீங்க நினைச்சிடாதீங்கப்பா. உங்களை பாக்குறதுக்கு எங்க அப்பா மாதிரியே இருக்கு. உங்க மக கொடுக்கறதா நினைச்சு வச்சுக்கோங்கப்பா.
நல்லவர்கள் கூடும் போது நன்மைகளும் கூடி போகும்.
நீ நல்லா இருமா.
அன்புடைய தோட்டமாகும் எல்லா ஊருமே.